அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் மௌல்வி அபுபக்கர் அல் ஃபலா ஹஜ் சர்வீஸ்லேருந்து பேசுகிறேன். கடந்த சில தினங்களாக குறைந்த கட்டணத்தில் உம்ரா கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் மிகப்பெரிய அளவுக்கு ஹாஜிகளை ரொம்ப அலக்களிச்சிருக்கிறாங்க. 19 பேருன்றாங்க, 25 பேருன்றாங்க, 49 பேருன்றாங்க. இதை நான் பல தடவை வந்து வீடியோஸ் போட்டிருக்கிறேன். நான் இந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க, 65,000 ரூபாய்க்கெல்லாம் செய்ய முடியாது, கண்டிப்பாக முடியாதுன்றதை பல நேரங்களில் 2-3 வருஷமாக நான் ஒரு 3-4 காணொளிகள் பதிவிட்டு செஞ்சுருக்கிறேன். குறைந்த கட்டணம் என்ற காரணம், ஒரே காரணத்திற்காக மக்கள் அங்கே போய் ஏமாந்துடுறாங்க. அப்படி ஏமாந்தவர்கள் இன்று பாவம் இங்கே மக்கா முக்கர்ரமா மதீனா முனவரால் வந்து ரொம்ப அலக்களிக்கப்பட்டு இப்போ வரைக்கும் சில பேர் இன்னும் ஊருக்கு போக முடியாமல் இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, குறைந்த கட்டணத்தில் அழைத்து செல்லக்கூடிய நிறுவனங்கள் யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட நீங்கள் பணம் கட்டும் பொழுது செலுத்திய தொகை அனைத்தும் உங்களுக்கு நஷ்டமாகும். 500 பேரை புக் பண்ணுறான், 500 பேரை புக் பண்ணிவிட்டு ஒரு 50-100 பேரை கூட்டு வந்துடுறான் அதே பேரில். அப்போ மக்கள் என்ன பார்க்குறாங்க, அந்த 50 பேர் வந்திருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க வந்ததுக்கும் அவங்க சாப்பிட்டது போனது வந்ததெல்லாம் கவனிச்சுட்டு சரி கம்மி வேலைக்கு செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏமாந்து வந்துடுறாங்க. 450 பேர் வரலன்றதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் இவங்க வந்து என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், வரும் பொழுது ரிட்டன் டிக்கெட் போட்டுட்டு வரணும். ரிட்டன் டிக்கெட்டு தான் ப்ரொசீஜர். அதுதான் உம்ரா விசா கம்பெனிக்காரவங்க ரிட்டன் டிக்கெட்டோடு தான் அவங்க வந்து வரணும். ரிட்டன் டிக்கெட்லாம் வர முடியாது. இவன் என்ன பண்ணிடுறான்னா, ரிட்டன் டிக்கெட் வந்து டம்மி டிக்கெட் கொடுத்து உள்ளே வர வச்சிடறான். மக்கா முக்கர்ரமா மதீனா முனவரா வந்துடுறாங்க டம்மி டிக்கெட்டில். ஸோ திரும்பி போகிறதுக்கு அவங்க ஒரிஜினல் டிக்கெட்லாம் அவங்க பயணம் பண்ண முடியாது. அது ஒரு பெரிய சிரமத்தை ஏற்படுத்துகிறான். சரியா? ஒன்று. ரெண்டாவது வந்து வரக்கூடிய அந்த ஹாஜிகள்கிட்ட வந்து எப்படியான பேச்சுவார்த்தைகள் வச்சுருக்கிறான்னு சொன்னால், நாங்கள் வந்து உங்கள்கிட்ட சில பொருள் கொடுத்து அனுப்புவோம், அந்த பொருளை போய் நீங்கள் மெட்ராஸில் கொடுத்துடணும், உங்களுக்கு ரேட்டு கம்மியாக கொடுத்துடணும்னு சொல்லிட்டு, அதாவது சட்டத்துக்கு புறம்பான முறையில் நம்முடைய இந்திய நாட்டு சட்டம் அரபு நாட்டு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்முடைய பயணங்கள் இருக்கணும். ஏன்னா ரெண்டு நாடுடைய சம்மந்தப்பட்ட பயணம் இது. அப்போ என்ன சொல்கிறான், சில பொருள், அதாவது இப்போ தெளிவாக சொல்லணுன்னாக்கா நகை போன்ற பொருட்களை வந்து நீ எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸு, அந்த காணொலிகள், ஆடியோஸ்லாம் நம்மளோட ஆதாரம் இருக்குது. இப்போ அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நகையை கொண்டு போய் கொடுத்துட்டா உனக்கு ரேட்டை குறைச்சி கொடுத்துருன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட முறையில் சட்டத்துக்கு புறம்பான முறையில் அந்த மக்களை வந்து அலக்களிச்சிடுறான். மக்கள் வந்து இன்னமும் ஏமாறக்கூடியவங்க இருக்க தான் செய்கிறாங்க. தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. 65,000 ரூபாய்க்கெல்லாம் வந்து டிக்கெட் விசா போட்டு மக்கா முக்கர்ரமா மதீனா முனவரால தங்கக்கூடிய அந்த ஏற்பாடுகள் கண்டிப்பாக முடியாது, கண்டிப்பாக முடியாது. அகில இந்திய அளவுலையும் முடியாது, இங்கேயும் முடியாது. சரியா? நான் வந்து இப்போ மதீனா முனவரால போய் ஒரு ரூம் எடுத்தேன். எந்த மாதிரி ரூமில் தங்க வைக்கிறாங்கன்றதை நான் பார்த்தேன். அப்படி பார்க்கும்பொழுது அந்த ரூம் வந்து எந்த ஒன்றுமே இல்லை. அந்த ரூம்ல எல்லாம் வந்து வசாரத்துல் ஹஜ், ஹஜ் மினிஸ்ட்ரி, ஹஜ் அமைச்சகம் வந்து அந்த மாதிரி ரூம்லாம் எடுக்க முடியாது.
ஆனால் இவங்க வந்து காசு கம்மின்ற ஒரே காரணத்தினால அவங்க ஏமாந்துடுறாங்க. ஒரே ஒரு விஷயம், காசு கம்மின்றதுல நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா மொத்த காசும் உங்களுக்கு லாஸ் ஆகும், மொத்த காசும் லாஸ் ஆகும். சரியா? அது மாதிரி அவங்களுக்கு எல்லாமே லாபம் முழுசாக இப்போ வாங்கிட்டு போயிட்டாங்க. இது சிவில் கேஸில் கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. சிவிலுடைய சட்டங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். சரியா? கிரிமினலை கொண்டு வந்து நிறுத்த முடியும். அவங்க வந்து வாங்கினேன் உண்மைதான், திருப்பி நான் கொடுத்துருவேன், எப்பயாவது கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு அவங்க தங்களை வந்து பாதுகாத்து கொள்வாங்க. அப்படி ஏமாந்துடாதீங்க. இப்போவும் ஏமாந்துடாது. இப்போவும் சொல்கிறோம், 65,000 ரூபாய்க்கு பண்ண முடியாது. நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு நிறுவனத்தையும் நம்பகமானதா, ஒழுங்காக அவங்க செய்கிறாங்களான்றதை கடந்த காலங்களில் அவங்க எப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறாங்கன்னு ஒவ்வொரு நிறுவனத்தையும் நீங்கள் வந்து அணுகி அவங்கள பற்றி விசாரித்து நீங்கள் முன்பதிவு செய்யுங்க. திரும்ப திரும்ப ஏமாறாதீங்க. ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் முஃமினு லா யஹ்தா வலா யுஹ்தா. உண்மையான இறை விசுவாசியாகப்பட்டவன் ஏமாறவும் மாட்டான், ஏமாற்றவும் மாட்டான். ஏமாறுறதும் ஒரு வகையில் தவறு தானே. ஏன் நம்ம ஏமாறணும்? இவ்வளோ காசை ஒவ்வொருத்தர் எவ்வளோ சிரமப்பட்டு அந்த பணத்தை சேர்க்குறாங்க. கண்ணீர் மல்க ஒரு சகோதரி பேட்டி கொடுத்துருந்தாங்க, நான் பார்த்துருந்தேன். அது இப்போ இல்லை, சில 2-3 வருஷத்துக்கு முந்தி. நான் வந்து 50 நூறாக சேர்த்து, 50 ரூபா 100 ரூபாயாக சேர்த்து, உண்டியல் காசில் சேர்த்து அப்படியே நான் வந்து என்னுடைய உம்ராவுக்கு வந்தேன். அந்த காசை வந்து இப்படி அடிச்சுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால விழிப்புணர்வு தேவை, எச்சரிக்கை தேவை. நீங்கள் உம்ராவுக்கு வரணும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் வந்து இப்படி சொன்னதுனால உம்ராவுக்கு வர்றதை நிறுத்திடக்கூடாது. நம்பகமான நிறுவனங்கள் எத்தனையோ இருக்குது. 10 வருஷம் நடத்தக்கூடியவங்க, 5 வருஷம் நடத்தக்கூடிய, 3 வருஷம் நடத்தக்கூடிய, 20 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க, பல நிறுவனங்கள் இருக்குது. இப்போ நான்லாம் 23 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். இன்ன வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு வரணுமோ, மக்களுக்கு வந்து நிறைவாக செய்ய முடியாட்டி குறையில்லாமல் பார்த்துக்கணுன்ட்டு பல நிறுவனங்கள் இருக்கிறாங்க. மனநிறைவாக செய்ய முடியாது. மனநிறைவாக செய்கிறது அல்லாஹ் மட்டும்தான் முடியும். சின்ன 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 சின்னவைகள் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக செய்யக்கூடிய நிறைய நிறுவனங்கள் இருக்கிறோம். அதனால் உங்களுடைய காசு பணங்களை பத்திரப்படுத்துங்க, திரும்ப திரும்ப ஏமாந்துடாதீங்க என்ற விஷயத்தை வந்து ஒரு பதிவு செஞ்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.